நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த அழகிய மார்க்கத்தை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது யாரு? அந்நிய மனித- மனிதர்களுக்கு மத்தியில் இந்த இஸ்லாத்தை போதிச்சது யாரு? தேடி பாருங்கள், வரலாற்றை பாருங்கள். கொழும்பு பெரிய பள்ளிவாசல் யாருடைய காலத்தில்? ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய காலத்தில் இப்னுல் பத்தாயா என்ற ஒருவர் அனுப்பப்பட்டு, ஒரு சாலிஹான ஒரு இறைநேசர் அனுப்பப்பட்டு அந்த பள்ளி கட்டப்பட்டது. இலங்கை நாட்டிலே முன்னூத்தி சொச்சம் முஹியத்தீன் பள்ளி வாசல்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளி வாசல்களை எல்லாம் அந்த காலத்திலே ஆலிமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அன்னவர்கள் மூலமாக கட்டப்பட்டிருக்கிறது. மன்னார்ல ஒரு காணி இன்று வரைக்கும் பலாயில் இருக்குது, பிரச்சனையில் இருக்குது. மன்னார்ல கச்சத்தீவா என்ன ஒண்ணு சொல்லுவாங்க, ஆஹ், ஆஹ், அப்படி ஒரு இடம் சொல்லுவாங்க, அது சரியா எனக்கு தெரியாது, பேர் சரியா தெரியாது. அந்த இடத்துல இன்று வரைக்கும் அரசாங்கத்துல பிரச்சனை. இந்த காணி யாருக்குரியது? முஸ்லிம்களுக்குரியதா, முஸ்லிம் அல்லாதவர்களுக்குரியதா? ரிப்போர்ட் வரமாட்டிருக்குது. கடைசியாக சில ஆதாரங்கள் இருக்கிறது. ஒரு பில்டிங்ல உடைஞ்சி போன சின்ன சின்ன இடங்கள் மட்டும் இருக்குது. இதை தேடி பார்க்கிறான், இந்த ஆதாரங்கள் என்ன பள்ளிடையா அல்லது வேற எதுடையா? தனி காடது. அந்த இடத்துக்கு செல்றது வந்து கரடிக்குழி, அந்த இடத்துக்கு பேரு. எங்க இருக்குது? மன்னார்ல அந்த காட்டுக்குள்ள இருக்குது. இந்த பள்ளிவாசல் எவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அந்த பள்ளி அரூஸ் என்ற ஒருவருடைய பேரில் இருக்கிறது. ஆலிமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் என்பவர். ஆலிமுல் அரூசுடைய வரலாறை தேடி பார்த்தால் அந்த காலத்தில் அந்த கரடி குழிக்குள்ள ரெண்டு எருதுகள் கொண்ட மாட்டு வண்டியில போய் தனியா போய் அந்த பள்ளியை கட்டிட்டு வந்திருக்கிறான். இந்த ஒரு அந்நிய சமுதாயத்தினால் அதை கைப்பற்ற முடியாத அளவுக்கு பாதுகாத்து தந்தது இந்த ஒலியாக்கள் தான். அதான் உலகத்துல நான் இலங்கையை பார்த்து சொல்றேன், இலங்கை மக்களை பார்த்து சொல்றேன், யாராவது ஒலியாக்களை மட்டும் மறந்து இந்த நாட்டில் நீ முஸ்லீம் என்ற பெயரை மொ- சொல்லாது, உனக்கு ஹராம், அது உனக்கு சொல்ல முடியாது. இந்த நாட்டில் நான் ஒரு முஸ்லீம் அகமது ஹாமித் மஹமூத் என்று உன் பெயரை சொல்வதாக இருந்தா, நான் அவுலியாக்களை மறந்துட்டு தான் பேசுறேன் என்று இருந்தால் சத்தியமாக சொல்லுகிறேன், உன்னால் அந்த பெயரை மொழிய முடியாது. ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு பட்டிருக்கிற கஷ்டம் அவுலியாக்கள். ஆலிமுல் அரூஸ் அந்த காலத்தில் எவ்வளவு தியாகம் பண்ணி இருக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டங்கள். நீங்க தென் மாகாண பகுதியில் நீங்க போங்க, காலி தாண்டி போகும்போது வெலிகம நெருங்கும் போது ஒரு ஒருவர் கப்தர் என்ற ஒரு இடம், அங்க போகும்போது அங்க ஒரு அவுலியாக்கள் அடங்கி சுத்து வட்டாரத்தில் ஒரு முஸ்லீம் மூட்டை காட்டுங்க பாப்போம். இன்றைக்கு மட்டும் காட்டுங்க, இன்றைக்கும் கிடையாது. அங்கே ஒரு பள்ளிவாசல், மலைக்குன்றில் அழகான ஒரு மலைக்குன்று, அதுக்கு மேல ஒரு ஜியாரம், அங்கே ஒரு பள்ளிவாசல். எங்கனவே வெக்கம் இல்லாம போய் காரை கொண்டு அழகா நிப்பாட்டி நல்லா காத்தா இருக்குதுன்னா தொழுதுட்டு வருவோம். உள்ள போய் எங்க பள்ளியில போயிட்டு அங்க போய் தொழுதுட்டு வந்துட்டு வெளியில அவங்க ஜியாரம் இருக்கும், அங்க அடங்கப்பட்ட கௌலியாக்கள்ல இவர் யார் பையன், இவரை கட்டி வச்சிருக்காங்க. டேய், அவரை கட்டினத்தினால தானே உனக்கு பள்ளியே வந்தது. நீ நினைக்காத அங்க வந்து முதலாவது பள்ளி வந்தது, ரெண்டாவது வெளிகமாட்கள் கொண்டு வந்து அங்க ஜியாரத்தை கட்டி விட்டாங்க. அங்க முதலாவது அங்க அந்த அவுலியாக்கள் கப்பலிலே கடலிலே ஒரு பெட்டியில வந்தாங்க, காவிர்கள் போனாங்க, பெட்டி தூரம் போனது. வரலாற்றை தேடி பாருங்க. திரும்ப கிட்ட போனாங்க, போனாங்க, இவங்க போகும்போது தூரம் போகுது, கரைக்கு வந்தாங்க, திரும்ப கரைக்கு வருது. பார்த்தாங்க இஸ்லாமிய அடையாளம் மாதிரி வழங்குது. முஸ்லீம்கள்ட்ட போய் சொன்னாங்க, ஏன்னா அவன் தூரத்துல இருக்கிறான், வெலிகம இன்னும் போகணும் நமக்கு. அவங்க போனாங்க, பக்கத்துல வந்தது, திறந்து பார்த்தாங்க அவுலியாக்கள் அடங்கப்பட்டிருக்கிறான். அந்த மலைக்குன்றை அடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்றும் அதை மதிப்பதும் கௌரவப்படுத்துவதும் மீன் பிடிக்க போறவங்க கூட சல்லி போட்டு தான் போவா. யாருங்க? யாரால் பாதுகாக்கப்படுகிறது? யாரால் இஸ்லாம் போதிக்கப்படுகிறது? யாரால் இஸ்லாம் அயாத்தாக்கப்படுகிறது? இந்த நாட்டுக்குள்ளே எவ்வாறு வருகிறது? அவுலியாக்கள் மூலமாக. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். வீடியோ பார்த்தேன்னா சுன்னத்துல் ஜமாத்துடைய வீடியோல நான் பார்க்கல, நீங்க பாத்துறாதீங்க, பாத்துறாதீங்க. ஏன்னா மோட்டு வாக்கில் பேசுவாங்க. சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன், அது வீடியோ நான் ஆரம்பிச்சாலே ரொம்ப போயிடும். ஒருத்தன் சொல்றான், அதுக்குள்ள வரேன், அது அந்த சப்ஜெக்ட்டுக்குள்ள வரேன். ஒருத்தன் சொல்றான், இது வேற ஒரு வீடியோ. அவன் சொல்றான், இந்த கபர்களை நட்டி கபர்களை அடக்கி போட்டு இந்த மரங்களை எல்லாம் நம்ம நட்டிடுவோமே, எதுக்கு? அந்த மரத்துடைய தஸ்பீஹுடைய பரக்கத்தினால கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படுது. ஒருத்தன் பேசுறான், சகோதரர்களே, இஸ்லாமியர்களே, இதனால் நீங்கள் நினைக்காதீர்கள், உங்கள் கபர்களிலும் நீங்கள் மரங்களை நாட்டினால் இந்த கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படும் என்று நினைக்காதீர்கள். நானும் பார்த்தா அது என்னடா, அது சரியான ஹதீஸ் தானடா, அதுக்குள்ள என்ன விளையாட்டு போட்டா இவன் என்ன விளக்கம் சொல்ல போறான்னு பார்த்தா அவன் சொல்றான், அங்கே ரசூலுல்லாஹ் நாட்டியது ஈச்ச மரத்தை மட்டும்தான், ஈச்ச மட்டையை நீங்கள் நாட்டுவதாக இருந்தால் ஈச்ச மட்டையை மாத்திரமே நாட்ட வேண்டும்.
வேறு மரங்கள் நாட்டியதினால் கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படாது. நான் சொன்னேன், இப்போ மையத்துக்கு எல்லாத்துக்கும் சவுதியில இருந்து என்ன செய்வாங்க, ஈச்ச மட்டை கொண்டு வந்து நாட்டுவாங்க. இந்த காத்தான்குடி கல்முனை சைடுல எல்லாம் இருக்குதாமே. ஏன்டா உன் அறிவுக்கு அவ்வளவுதான் உனக்கு அவ்வளவுதான் மூளை இருக்குதா? சரி, அதை வேற கமெண்ட் போய் பார்த்தா மாஷா அல்லாஹ் அருமையான விளக்கம். எனக்கு அவன் பேசுறவனோட கூட கோபம் இல்ல. மாஷா அல்லாஹ் அருமையான விளக்கம் ஹஜ்ரத். அவன் நான் பார்த்தேன், இவன் இதுக்கு அங்கலையும் சொல்லுவான். இப்ப ஏன் தெரியுமா, இதே நம்பிட்டான்ல. அடே ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்து ஈச்ச மட்டை அவங்க அதை நாட்டினாங்க, அங்க என்ன பிலாமரமா இருந்துச்சு? யோசிக்கணுமா இல்லையா மூளையில? அப்ப எந்த ஒரு மரமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது உயிருடன் காலமா, இது உயிருடன் இருக்கும் காலம் எல்லாம், பச்சையாக இருக்கும் காலம் எல்லாம் கபராளியுடைய அதாபு லேசாக்கப்படும். என்ன? அதனால தான் எல்லா கபர்களிலும் நாட்டப்படுகிறது. சரி, அப்ப அது ஒரு மோட்டு பேச்சு தான். அதே மாதிரி இன்னொரு மோட்டு பேச்சு ஒருத்தர் பேசுறாரு, இந்த நாட்டுக்குள்ளே இஸ்லாத்தை பரப்பியது உண்மை சொல்லி வியாபாரம் செய்த வியாபாரிகள் மூலமாக மாத்திரமே. அடே, அந்த வியாபாரிகள் எல்லாமே அவுலியாக்கள் தான். ஆலிமுல் அரூஸ் பெரிய மாணிக்க வியாபாரி. அந்த காலத்திலே வந்த எல்லா அவுலியாக்களும் வியாபாரிகளாக இருந்தார்கள். வியாபாரிகளான அவுலியாக்கள் யமனிலே வந்தவர்களாக இருந்தாலும் ஷாம் யமன் வியாபாரத்துக்கு நம்பர் ஒன் அந்த காலத்திலே வந்தவர்கள். எவ்வளவு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு ஜாயிரா காலேஜ், ஜாயிரா காலேஜ் தட்டமாறான். ஜாயிரா காலேஜ், ஜாயிரா காலேஜ் உருவாகிறதுக்கு யாருங்க காரணம்? அதுல மெயின் ஒரு பங்களிப்பு அப்துல்லாஹ் இப்னு உமர் அல் பாதிபுல் யமானி ரலியல்லாஹு தஆலா. புள்ளைய சேர்க்கறதுக்கு சண்டை பிடிக்கிறான். ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் வருது, டூ ஹண்ட்ரட் தான் கிடைக்குது. ஜாயிரால சேர்க்கறது, ஜாயிரா ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கூல்ல எங்கட ஸ்டாண்டர்டா இருக்கும் படிப்பெல்லாம் அதான் இதான். அது உருவாகிறதுக்கு காரணம் அவுலியாக்கள். யோசிச்சு பார்க்கணும். எனவே இந்த நாட்டுக்குள்ள அவர்கள் நல்ல முறையில் ஹிக்மத்தோட நல்ல முறையில் இந்த நாட்டுக்குள்ளே மட்டுமல்ல உலகத்தில் எல்லா இடத்துக்கும் கொண்டு போனாங்க. ஹிக்மத் தான் ஃபர்ஸ்ட் மூளை வச்சு தான் பாவிப்பாங்க. அதுவும் சொல்லப்படுது, இலங்கையில் அந்த காலத்துல ஆலிமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் வரும்போது ஒவ்வொரு ஊர்கள்ல ஒரு பழக்கம் இருந்துச்சாம். ஷியாக்கள் பழக்கம் சில பழக்கங்கள் இருந்துச்சு. எப்படின்னு கேட்டேன்னு சொன்னா, அந்த இப்படி ஒரு பழக்கம் அவங்க காலத்துல அந்த காலத்துல இருந்து என்னன்னு சொன்னா புலிவேஷம் என்ற ஒரு பழக்கம் இருந்துச்சாம். புலிவேஷம் என்ன தெரியுமா? முஹர்ரம் பத்து ஆசூராவுடைய நாள்ல ஒரு மாடை கொண்டு வருவாங்களாம். அந்த மாட்டுக்கு வந்து நவுது பில்லாஹி மின்னா அபூபக்கர் எழுதுவாங்களாம். ஒரு ஆள் என்ன செய்வாங்களாம், அவர் உடம்புல புலி வேஷம் போட்டு கொண்டு வருவாராம். அவர் தான் அலியாம். என்ன செய்வாரு, இந்த புலி வேஷம் போட்ட அலி அபூபக்கர் என்ற மாட்டை வெட்டுவான். இது எங்க நாட்டில இருந்து இருக்குது, நான் யாரோ பார்த்துக்கிறோமா? இல்ல. இது யாரும் இல்லாமல் ஆக்கினாங்க? இந்த ஷியாக்களுடைய பழக்கத்தை இல்லாம ஆக்கினது யாரு? ஆலிமுல் அரூஸ் மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் பண்ணவர்கள். அவங்க தான் ஹசன் ஹுசைன் மௌலித் எழுதினவங்க. மனாக்கிபு ஹுசைன் எப்படி வரும், மனாக்கிபுல் ஹசனைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வரும். அதை எழுதினது ஆலிமுல் அரூஸ். ஷியாக்களை, ஷியாக்களுடைய கெட்ட பழக்கங்களை ஒழித்து விட்டு அஹ்லுல் பைத்துகளுடைய பேரில் ஒரு மௌலித் எழுதுறார். எங்க நாட்டுல அவங்க ஒரு ஊரு போனாங்க. போனா அந்த ஊர்ல எல்லாருமே வட்டி தின்றான். வட்டி தின்னுவாங்க. வட்டி கொடுக்கறது எடுக்கிறது தான் இவங்களோட தொழில். அந்த ஊருக்கு யாராவது ஹசரத்தோட கூப்பிட்டு எடுக்கிறனாலும் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ணுவாங்களாம். வட்டி ஹராமா ஹலாலான்னு கேட்பாங்களா. ஹலாலாண்டா தான் ஊருக்குள்ள இருக்கிறது, வட்டி ஹராமாண்டா பொட்டி கட்டு போயிரு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஆலிமுல் அரூஸ் பார்த்தார், இந்த ஊர் எப்படா திருத்துறது. போனா ஃபர்ஸ்ட்டுக்கு போய் சொன்னாங்க, போனத்தோட இன்டர்வியூ என்னங்க வட்டி ஹராமா ஹலாலான்னு. ஹலால் அப்படின்னா அப்போ அவங்க ஊருக்குள்ள என்ன, ஆனா உன சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன், அவர் பணக்காரர் இல்ல, எனக்கு எனக்கு வசதி, நீங்க உங்க சாப்பாடெல்லாம் ஒண்ணு தர மாட்டேன். அந்த ஊருக்குள்ள இருந்தாங்க. இது ரொம்ப நேரம் பயம் நல்ல உபதேசம் எல்லாம் செஞ்சு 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 அந்த ஊர் மக்கள் விளங்கி கொண்டாங்க, இவர் கரெக்டா பேசுறாரு, வட்டி மட்டும் பயம் பண்றாரு, வேற எல்லாம் பயம் பண்றாரு, வட்டியை மட்டும் பத்தி பேசுறதே இல்ல. அப்ப பேசி மக்கள் நல்ல ஒரு நிலப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இவர் பேசினா கரெக்டா தான் இருக்கும் அந்த ஒரு நிலப்பாட்டுக்குள்ள மக்களை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு நாள் பயான்ல எல்லாரும் இருக்கும்போது இந்த வட்டி ஹராம் அப்படின்ட்டாங்க. ஏங்க நீங்க ஹலால் போய் தான் ஊருக்குள்ள எடுத்தோம், இதே வேற யாராவது பேசினா அடி வாங்கியிருப்பாங்க இல்லையா? அப்ப சொன்னா உங்களுக்கு அடிக்க முடியாது, ஏன்னா நீங்க அவ்வளவு எங்க மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க. வட்டி ஹராம் பண்றீங்களே, ஹலால்ன்றதுனால தான் உள்ளுக்கு எடுத்தோம் அப்படின்னாங்க. உடனே கேட்டாங்க, நீங்க ஊருக்குள்ள வரும்போது ஹலால்னு சொல்லிட்டு வந்தீங்க, அப்ப நீங்க போய் சொன்னீங்களே. இல்லையே, நான் அப்படி சொல்லலையே, நான் வட்டி ஹலால் என்ன தெரியுமா, இந்த அரிசி அரிக்கிற வட்டி அதைத்தான் ஹலால். இந்த வட்டி, இந்த வட்டி ஹராம் அது தெரியும். நான் வரும்போது சொல்லிட்டு வந்து எந்த எந்த வட்டி அரிசி அரிக்கிறதுக்கு ஒரு வட்டி வச்சிருப்போம், அதைத்தான் நான் ஹலால்னு சொன்னேன். இந்த வட்டி ஹராம் தான். எப்படி ஹராம்னு சொல்றீங்க? குர்ஆன் ஆயத்துகள் ஹதீஸ்கள் எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி ஒரே பயான்ல திருத்தி விட்டான்.
இதுதான் அவுலியாக்கள். ஹிக்மத்தா பேசணும். மதரசா மாணவர்களுக்கு நான் இந்த பட்டமளிப்புல இந்த மாதிரி பயன்களுக்கு போனாலும் சொல்றேன், ஒவ்வொரு ஊருக்குள்ள போனாலும் கவனமா போகணும். அதுல அதுல கால வைங்க கால வைங்க பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு வைக்கக்கூடாது, கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். ஒரு ஊருக்கு பயானுக்கு போகும்போது இந்த பொறுப்புதாரிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க கோல் அடிப்பாங்க. அவங்க கோல் அடிச்சு அதுல இந்த டாபிக்ல பேசுங்க, அதை தான் நான் பேசுவேன். இடையில ஆயிரம் கோல் வரும். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்வோட ஒட்டிட வேண்டியதான். ஏன்னா சில பேர் அங்கே ஒருத்தர் இங்க ஒருத்தர் பழி வாங்குறது நினைச்சிருப்பாங்க. அங்கே எங்களை எங்களை என்னது ஆடாக்கி அறுத்துட்டு போயிருவாங்க. அப்ப இதெல்லாம் ஹிக்மத் வேணும். முதல்ல அதெல்லாம் நாங்க யோசிச்சு தான் நடக்கணும். இந்தியாவில் சொல்லுவாங்க எப்படின்னு கேட்டா, எல்லாத்துக்கும் ஹிக்மத் வேணும். ஒரு ஆள் ஒரு ஊருக்கு அதுக்கு பயணம் போனாராம். போய் பயம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஊர்ல வந்து இந்த இது போடுவாங்க, பொன்னாடை போடுவாங்க. இந்த பொன்னாடை போடுறதுக்கு அந்த இடத்துல சொல்லுவாங்க துண்டு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, துண்டு போடுறது. அப்ப இவர் பயணம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் எங்க நாட்டுல அந்த வளம் இல்ல, அங்க எல்லா பயனுக்கும் துண்டு போடு, ஹம்து சலவாத் முடியறதோட துண்டு போட்டுருவாங்க. வந்து இவர் ஹம்து சலவாத்தும் போது பயான் கொஞ்ச நேரம் போது துண்டை காணும். கொஞ்ச நேரம் என்னடா இது மறந்துட்டாங்களோ, பயான் அப்படியே மாத்தினாராம். நான் இங்கே பல தடவைகள் வந்த துண்டு, உங்களுக்கு முன்னால் பல தடவை பேசிய துண்டு, நீங்கள் என்னை பல தடவை அழைத்த துண்டு, என்னடா இது துண்டு துண்டு துண்டே போகுதுன்றதோட ஒருத்தர் பார்த்து சரி வராதுன்னு ஒரு துண்டை கொண்டு போட்டாராம். இதுதான் நான் எதிர்பார்த்த துண்டு. அத அப்படி ஒருத்தர் செய்வாங்க, ஒரு பேச்சுகளை பேசுவான் இல்லையா? அப்ப சிலவங்கட அந்த பேச்சு, சிலவங்களுடைய அந்த மக்களை பிடிக்கிற விதம், இதெல்லாம் தேவை. அவுலியாக்கள் அந்த காலத்துல வந்து எங்கடவங்களை பிடிக்கல, பிடிச்சது யாரு? அந்நிய மத சமுதாயத்தினர்கள் இடத்துல போய் அழகிய உபதேசம் செஞ்சார். கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலான்னு பயம் பண்ணுவாங்களாம். கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலான்னு பயம் பண்ணுவாங்களாம். இப்ப நான் பயம் பண்ணும்போது இந்த இவர் வீடியோ எடுக்கிறாரு, எல்லாம் ஒரு ரெண்டு பேரும் ரெக்கார்ட் போட்டு வச்சிருப்பாங்க. டைம் ஆயிட்டா? பயம் பண்ணும்போது ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணுவாங்க. கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலானுடைய பயான்ல எவ்வளவு பேர் உட்கார்ந்திருப்பாங்க? நசாராக்கள், யூதர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. எவ்வளவு பேர்? பன்னெண்டாயிரம் பேர்கள் உட்கார்ந்திருப்பாங்க. எவ்வளவு பேர்? பன்னெண்டாயிரம் பேர். ஒரே நேரத்துல கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தவங்க ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் ஒரு பயான்ல, அவ்வளவுதான். அவங்க மஜ்லிஸ்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மை குப்பிகளின் எண்ணிக்கை மட்டும் நானூறு. ஒரு மஜ்லிஸ்ல எழுதுறதுக்கு எழுதுறதுக்காக வேண்டி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மை குப்பிகளின் எண்ணிக்கை மட்டும் நானூறு. அந்த ஒரு குப்பியால் ஒருத்தர் எழுதுறது இல்ல, சுத்தி உட்கார்ந்து எழுதுவாங்க. பன்னெண்டாயிரம் பேர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். ஃப்ரண்ட் லைன்ல யார் இருக்கிறாரோ அவருக்கு கேட்கிற மாதிரி லாஸ்ட் லைன்ல இருக்கிறவருக்கும் கேட்கும், மைக்கு கூட கிடையாது. எவ்வளவு பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க தெரியுமா? கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு. ஒரு தடவை குத்தா உத்தரீக்குகள் எல்லாரையும் கூட்டு வந்தா. குத்தா உத்தரீக்கண்டா யார் தெரியுமா? மௌலை மாட்ட ஹஜ்ரத் மார்கள், வழிப்பறி கொள்ளையர்கள். இஸ்லாத்துல கடுமையான சட்டம் அவர்கள் மீது பாயும். வழிப்பறி கொள்ளையர்களுக்கு பலவிதமான சட்டம் உண்டு. வழிப்பறி கொள்ளையன் ஒருத்தனை மிரட்டினா என்ன சட்டம், கையை வெட்டினா என்ன சட்டம், வழிப்பறி கொள்ளையன் ஜாமான பறிச்சா என்ன சட்டம், கொலை செய்தால் என்ன சட்டம். வழிப்பறி கொள்ளையனுக்கு இஸ்லாத்துல கடுமையான தண்டனை உண்டு. ஒருத்தன் வழிப்பறி கொள்ளையன் ஒரு ஒரு ரோட்ல வாரத்தர பறிச்சு சாமான பறிச்சு அவனை கொலை செஞ்சுட்டா கடுமையான சட்டம் என்ன தெரியுமா? அவனை முதலாவது கழுத்தை வெட்டணும். கழுத்தை வெட்டி அவனை ஒரு சிலுவையில அறையணும். சிலுவையில அரைஞ்சு மூணு நாளைக்கு அப்படியே வச்சுட்டு அவரை அடக்கணும். அவனை மக்களுக்கு பயம் வரணும். சிலவங்க சொல்லுவாங்க, சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, இல்ல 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 அவனை சிலுவையில அரைஞ்சு உடம்பு அழுகும் வரை அவனை அப்படியே வைக்கணும். கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு ஒரு தடவை சொன்னாங்க, இந்த வழிப்பறி கொள்ளையன் லிஸ்ட் போலீஸ்ல வைத்து இந்த இந்த ஏரியால இருக்கக்கூடிய கள்ளன் லிஸ்ட் கொஞ்சம் தாங்கன்னா கரெக்டா தந்துருவாங்க. கள்ளன் லிஸ்ட் தான் சொன்னா அவனுக்கு தெரியும். அது ரொம்ப டீப்பா பேசிட்டா நான் சிக்கிடுவேன். அதனால யாரு கள்ளன் யாரு என்று யாரு கேட்டா போலீஸுக்கு தெரியும். அந்த மாதிரி கௌதுல் ஆலம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, இந்த ஏரியால இருக்கக்கூடிய வழிப்பறி கொள்ளையன் எல்லாரையும் கூட்டு வர சொன்னாங்க. வந்து ஒரு பயம் பண்ணினாங்க, வழிப்பறி கொள்ளையன் எல்லாம் கண்ணால கண்ணீர் வடிச்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இனிமேல் இந்த மோசமான காரியத்தை நாங்க விட்டுட்டோம், இனிமேல் நாங்க எல்லாரும் நல்லவர்களாக மாறுவோம். அதிலே நிறைய பேர் அவுலியாக்களா மாறி இருக்கிறான்.
இதுதான் அவுலியாக்கள் செய்த போதனை. இந்த போதனை தான் வாழையடி வாழையாக இஸ்லாத்தை பாதுகாத்தது. அதனால தான் நாங்க இன்றைக்கும் அவங்கள பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஓதுலாலும் ரலியல்லாஹு பேர்ல ஏங்க கந்திரி கொடுக்கிறோம்? அவங்க செஞ்ச பிச்சை போட்ட பிச்சையில தான் நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால அதுக்கு நன்றி உள்ளவங்க தான் யாரு? நாங்க. நீங்க சின்ன ஒரு கூரைக்கு அஹ், அந்த பில்டிங்ல பள்ளியில கூரை ஓட்டை ஆயிருச்சு, நாலு சீட்டு தந்தவருக்கே நூற்றாண்டு விழா எடுக்கிறீங்க. அவரை பத்தி பாராட்டு விழா, புத்தகம் இல்ல. அவர் என்ன செஞ்சாராம்? பள்ளிக்கு கூரை போட்டு தந்தாராம். இங்க மார்க்கத்துக்கே கூரை போட்டவரை சும்மா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. மார்க்கத்தை ஹயாத்தாக்கி முஹித்தீன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை விட்டு போட்டு எவனுக்கோ பாராட்டு விழா, எவனுக்கோ விழா. அதனால தான் நாங்க சொல்கிறோம், நன்றி உள்ளவர்களா? இந்த நாட்டில் முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்கிறீர்களா? எங்களுக்கு பள்ளி இருக்கிறது என்று சொல்கிறீர்களா? இரண்டாயிரத்தி இருநூறு பள்ளிவாசல் இலங்கையில இருக்கிறது. ஆயிரத்தி லட்சம் பதிக்கப்பட்ட பதியப்பட்ட பள்ளிவாசல்கள், பதியப்படாத பள்ளியும் இருக்குது. இந்த பள்ளி எல்லாத்திலையும் போய் நீங்க தொழுகிறீங்களா? தொழுதுட்டு நாங்க இலங்கையில முஸ்லிம்களுக்கு எல்லா விடயங்களும் கொடுக்கப்பட்டு நாங்க நல்லா தான் இருக்கிறோம் என்றுட்டு இந்த பள்ளி இந்த ஊர்கள் அடங்கி கௌலியாக்கள் யாரு என்று கேட்டா அவனை விட நன்றி கெட்டவன் இந்த நாட்டில் யாருமே கிடையாது.